நாட்டில் பரவலாக பெய்து வரும் கடும் மழை காரணமாக வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. வளிமண்டலவியல் திணைக்களம் நேற்று அவசரமாக விடுத்திருக்கின்ற புதிய அறிவித்தலிலேயே இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மேல் மாகாணம் மற்றும் வடமேல் மாகாணங்களுடைய சில இடங்களிலும் இன்றும் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என அந்த அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் சப்ரகமுவ மாகாணம், காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மற்றும் மன்னார் மாவட்டங்களின் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. இதற்கிடையே மழையுடன் நீர்த்தேக்கங்கள் மற்றும் ஆறுகளுடைய நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. களனி கங்கை, மகாவலி கங்கை, நில்வலா கங்கை மற்றும் ஜின்கங்கையை ஒட்டியிருக்கின்ற தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் இருப்பதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. எனவே தெதுருவோயா, மகாஓயா, அத்தனகலு ஓயா, பெந்தரகங்கை, கிராம் ஓயா, உருப்பொக்கு ஓயா, அதே சந்தர்ப்பத்தில் கலா ஓயா மற்றும் மல்வத்து ஓயா ஆகிய கரைகளை சுற்றி இருக்கின்ற தாழ்நிலங்களும் வெள்ள அபாயத்தை எதிர்கொண்டிருப்பதாகவும் அந்த திணைக்களம் விடுத்திருக்கின்ற தகவல்களூடாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது.